வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா திருமணமும் பரிகாரமும். அதாவது ஒரு சிலர் ஒரு லேட் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க சொல்லுவாங்க, நான் வந்து இது வரைக்கும் பார்க்காத ஜோசியர் கிடையாது, பண்ணாத பரிகாரம் கிடையாது, போகாத கோயில் கிடையாது, என்னோடய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனால் ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடந்துருன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏம்மா நான் வந்து இந்த அளவுக்கு பாதிப்புலேயே இருக்கேன், இப்போ வயசு 36 ஆயிடுச்சு, இன்னுமே எனக்கு திருமணங்கிற ஒரு விஷயம் வரமாட்டேங்குது, என் ஜாதகத்தில் அப்படி என்ன தான் கோளாறு அப்படின்னா ஒரு விஷயம் நாம் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. பொதுவாக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடங்கள் அவசியமாக நம்ம பார்க்குறோம். அதாவது இரண்டாம் இடம் என்ற குடும்பஸ்தானத்தையும் ஏழாம் இடம்ங்கிற கலத்திரஸ்தானத்தையும் பார்க்குறோம். அப்போது எந்த தோஷமுமே உங்கள் ஜாதகத்தில் இல்லைனாலும் கூட இரண்டாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் வலுவாக, அதாவது உச்சம் அப்படிங்கிற நிலையில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணமானது 35 வயது அப்படிங்கிற மாதிரி ஒரு லேட் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்துருங்க. அப்போ அதனால தான் நீங்கள் வந்து எத்தனை பரிகாரம் பண்ணாலும் எத்தனை கோயிலுக்கு போனாலும் என்ன நடக்கிறதில்ல அப்படின்னா திருமணம் வந்து நடக்கிறதில்ல. ஸோ இதில் வந்து ஜோசியம் வந்து பொய்யா போயிடுது, ஜோதிடர்களும் பொய்யாக சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து வந்துடுது. சரிங்களா? ஆக இந்த இரண்டு கிரகங்களும் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக தோஷங்கள் பெரிதாக இல்லை என்றாலும் திருமணம் என்பது தாமதமாக தான் நடைபெறும். அதுக்காக நீங்கள் என்னென்னவோ பரிகாரமெல்லாம் செய்கிறத விட்டுட்டு நீங்கள் வந்து தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஒரு மனநம்பிக்கையோட ஒரே தெய்வத்தை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வரும் பொழுது உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு எந்த கடவுளை கும்பிட சொல்லியிருக்கிறாங்களோ அந்த கடவுளை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.